வணக்கம், என் பேர் Brindha Sethu. கவிஞர், எழுத்தாளர், திரைக்கதை ஆசிரியர். மழை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதைன்னு இது வரைக்கும் மூணு கவிதை தொகுதி வந்திருக்கு. அருவி முதல் அசுரன் வரை, கதவு திறந்ததும் கடல், கேளடா மானிடவான்னு மூணு கட்டுரை தொகுதிகள் வந்திருக்கு. சிறுகதைகளும் திரைக்கதைகளும் எழுதிட்டு இருக்கேன். நான் அரசு பள்ளி மாணவி அப்படிங்கிறதுல நான் பெருமைப்படுறேன். சேலம் அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் ஆறாவது முதல் பன்னிரெண்டாவது வகுப்பு வரை படித்தேன். நான் ஆறாம் வகுப்பு படிக்கும்போது தான் ருக்மணின்னு சொல்லிட்டு எங்கள் பள்ளி மாணவி மாநிலத்திலேயே முதல் இடத்துக்கு வந்தாங்க. நான் ஏழாவது படிக்கும்போது அவங்கள மாதிரியே நானும் எதிர்பார்க்கப்பட்டேன். படிப்புக்கு ஈக்குவலாக எங்கள் பள்ளியில் உடற்பயிற்சிக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எல்லா விதமான விளையாட்டுகளுக்கும் பயிற்சி கொடுப்பாங்க. பள்ளி ஆசிரியர்கள் நடத்தின பாடங்களும் கேம்ஸ் டீச்சர்ஸ் சொல்லிக் கொடுத்த உடற்பயிற்சிகளும் தான் ஒரு மனுஷியாக நான் உருவாக காரணம்னு நான் நினைக்கிறேன். மாணவர்களாகிய உங்களுக்கு உங்ககிட்ட சில விஷயங்களை பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். மனிதர்கள் பாதி மனதாலும் பாதி உடம்பாலும் உருவானவங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தலைவலிக்கும் போது நம்மளால் சிந்திக்க கூட முடியாது, வேறு எந்த வேலையும் செய்ய முடியாது. அதே போல் ஆரோக்கியமாக இருக்கும்போது ஆரோக்கியமான சிந்தனைக்கு அது வழிவகுக்கும். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை பாருங்கள், நம்மக்கிட்ட எது இல்லையோ அதுக்காக வருத்தப்பட வேண்டாம். ப்ரூஸ்லி சொல்லுவார், பத்தாயிரம் வகை கிக்ஸ் கற்றுக்கிட்டு வந்தவனை பார்த்து நான் பயப்படல, ஆனால் ஒரு கிக்கை பத்தாயிரம் தடவை பயிற்சி எடுத்துகிட்டு வந்தவனை பார்த்து நான் பயப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நம்மக்கிட்ட எது இருக்கோ அதை, அந்த சின்ன திறமையாக இருந்தாலும் அதை வந்து பல தடவைகள் செய்து மேம்படுத்தி கொள்ளலாம். நம்மக்கிட்ட உடம்புங்கிற ஒரு அற்புதமான விஷயம் இருக்குது. அந்த உடம்பை வந்து நம்ம முழுமையாக பயன்படுத்தணும். முழுமையாக அப்படின்னா சில பேர் நிறைய நடப்பாங்க, ஆனால் வந்து கைகளோட வேலைகள் வந்து குறைவாக இருக்கும். இப்போது வலது பக்கம் நிறையா யூஸ் பண்ணுவாங்க, இடது பக்கத்தை யூஸ் பண்ண மாட்டாங்க. அப்போ இடது கையால் எழுதும் போதும் வரைஞ்சி பார்க்கும்போதும் வந்து வலது பக்கம் மூளை வந்து சிறப்பாக வேலை செய்யும். அப்புறம் கைகளுக்கும் மூளைக்கும் இருக்கிற தொடர்பு வந்து ரொம்ப ரொம்ப நெருக்கமானது. இப்போ அனிச்சை செயல்னு சொல்லுவாங்க. மூளை ஆர்டர் கொடுக்கறதுக்கு முன்னாடியே நம்மளுடைய செயல் செய்யும். இப்போ கண்ணுக்கிட்ட ஏதாவது வருது அப்படின்னா வந்து கண்ணு டக்குன்னு மூடும். அதை அந்த கண்ணு எவ்வளோ வேகத்தில் வந்து மூடுதோ அந்த அளவுக்கு வேகத்தில் வந்து கையும் நம்மளோட முகத்துக்கிட்ட ஏதாவது வந்தால் இப்படி தடுக்கும். அப்படி கைக்கும் வந்து மூளைக்கும் வந்து ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. ஸோ நீங்கள் எழுதி பார்க்கும்போது, வரைஞ்சி பார்க்கும்போது, ரீடரில் கோடு போட்டு பார்க்கும்போது அது மனசில் எப்பயும் நிற்கும். இன்னும் இடது கையால் எழுதி பார்க்குறதுங்கிறது வந்து இன்னும் சிறப்பான பழக்கமாக இருக்கும். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு வருத்தமான சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நடந்துட்டு வந்தீங்கனாலோ, இல்லை ஓடிட்டு வந்தீங்கனாலோ, அல்லது இருந்த இடத்துலையே ஒரு பத்து குதி குதிச்சிங்கனாலோ டக்குன்னு அந்த மனநிலையிலேருந்து நம்ம விடுபடுவோம். இது வேணால் நீங்கள் செஞ்சு பாருங்கள். எனக்கு பிடிச்ச தமிழை வந்து நான் அதிகம் படித்தேன். அரசு பள்ளியில் வந்து எனக்கு அமனி மிஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒவ்வொரு செயலையும் வந்து நடத்தும் போதே மனப்பாடம் பண்ண வைப்பாங்க, அதை சொல்ல வைப்பாங்க. புரியலைன்னா இன்னொரு தடவை இன்னொரு தடவை நடத்துவாங்க. அப்படி வந்து செல்லம் மிஸ், அப்புறம் இது பிஸி மிஸ்ன்னு சொல்லிட்டு மேத்ஸ் ரொம்ப நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போது ஒரு பெரிய நிறுவனத்தில் எங்கள் எம்டிக்கு ஈக்குவலன் டு பிஏவா அப்படி இருக்கேன். அவங்களுக்கும் தமிழ்துறை சார்ந்த விஷயங்களில் நிறைய வேலை செய்கிறேன்.
அவங்களுக்கு ஒரு நம்பகமான அந்த மாதிரியான ஒரு உதவியாளராக நான் இருந்துகிட்ருக்கேன். என்னோட கல்யாணம் ஆகி என்னோடய மகள் பிறந்து அவங்களுக்கு ஜூனியராக வந்து நான் கராத்தே கிளாஸில் சேர்ந்து என்னோடய பிளாக் பெல்ட்டை முடித்தேன். இது எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா வந்துட்டு நம்ம ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபஸ்ட் அட்டம்ப்டில் ஜெயிக்கிறதுங்கிறதுக்கு சூழ்நிலை எல்லாமே காரணமாக இருக்கும். ஆனால் அதுக்கு அடுத்தடுத்து முயற்சி செஞ்சு நம்ம வந்து விடாமுயற்சியோடு நம்ம செஞ்சோம் அப்படின்னா வரலாம். அதுக்காக சொல்கிறேன். கவிதைக்கு வந்து எனக்கு ரெண்டு அவார்டு கொடுத்தாங்க. மகளுக்கு சொன்ன கதைக்கு வந்துட்டு திருச்சி எஸ்ஆர்வி ஸ்கூலில் வந்து படைப்புக்கு விருது கொடுத்தாங்க. மழை பற்றிய பகிர்தல்கள் கவிதை தொகுப்புக்கு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் தேவமகள் இலக்கிய விருது கொடுத்தாங்க. ஏழாம் வகுப்பு படிக்கும்போது அதுதான் என்னோடய வண்ணமயமான காலம். அதே ஸ்டாண்டர்டு ஏழாம் வகுப்புக்கு வந்து என்னோடய கவிதை வந்து தமிழ் பாடத்தில் வந்து வச்சது எனக்கு ரொம்ப பெருமைக்குரிய விஷயமா இருக்குது. கவிதையோட தலைப்பு வந்து மகளுக்கு சொன்ன கதை. அது வந்து ஒரு குயில் குஞ்சுக்கும் காக்காவுக்குமான உறவு பற்றின அந்த கவிதை வரும். ஒரு குயில் குஞ்சு வந்து காக்கா கூட்டில் பிறக்குது. அது வந்து தன்னை காக்கான்னு நினச்சிக்குது. அது அவங்க அம்மா மாதிரி, அது அம்மா நினச்சிக்கிட்ட காக்கா மாதிரி காக்கான்னு சொல்ல பழகுது. ஆனால் அதுக்கு அது வரல. ஒரு ஒரு நாள் வந்து அது தெரிஞ்சுக்குது தான் வந்து ஒரு குயில்னு சொல்லிட்டு அது கூவுது. இப்படி எல்லார்கிட்டையும் வந்து தான் யாருன்னு ஒரு தன்னை அறிதல் வந்து உள்ளே இருந்துகிட்டே இருக்கும். அதை அறிஞ்சிக்கிற அன்னைக்கு நம்ம எல்லாருமே ஒரு குயில் அல்லது ஒரு பறவை எல்லாமும். நான் ஏழாவதுலேருந்து எட்டாவது போகும்போது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் ஸ்டூடெண்ட்டோடையும் சேர முடியாமல், இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டோடையும் சேர முடியாமல் ஒரு மாதிரி ஒரு தனிமை உணர்வை அப்போ அனுபவிச்சுட்டு இருந்தேன். அப்போது நிறைய எல்லாரோடையும் பேச முடியாது. ரெண்டாவது என்னோடய உணர்வை யாரும் புரிஞ்சுப்பாங்களான்னு தெரியாது. அப்போ நான் நிறைய எழுதுவேன். ஒரு எல்லாரையும் கூப்பிட்டு கதையெல்லாம் சொல்லுவேன், கவிதைகள் எழுதி காட்டுவேன் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு அந்த மாதிரி. அப்போ ஒரு சின்ன தொடக்கமாக இருந்த அந்த பழக்கம் வந்துட்டு இப்போ ஒரு பெரிய கவிஞராக உருவாக காரணமாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இப்போ நீங்களே கூட வந்து இந்த புக்கோட பின்னாடி பக்கம் கிறுக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்கலாம். அதை யாராவது டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க அல்லது என்கரேஜ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம ஒரு விஷயத்த வந்து செய்கிறதுங்கிறத விட தொடர்ந்து செய்கிறதுங்கிறது நம்மளை வந்து ஒரு இடத்துல கொண்டு வந்து நிறுத்தும். அந்த இடத்துல நின்றுட்டு தான் இப்போ நான் உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், நான் வாழ்க்கையில் எவ்வளோ அடிபட்டாலும் இப்போ எனக்கு வந்து அரசு பள்ளி கொடுத்த சுதந்திரம் வந்து நிறைய பொறுப்புணர்வை கொடுத்துச்சு. இப்போ படிக்க மா மாணவர்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறது ஒன்று தான். படிக்காமல் இருக்கிறதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அப்பா இறந்துட்டாங்க, இல்லை வந்து ஸ்கூல் புக்கை யாராவது கிழிச்சிட்டாங்க தம்பி தங்கச்சி, இல்லை ஃப்ரெண்ட்ஸு வந்து நைட் ஷோக்கு கூப்பிட்டான், அல்லது ஏதோ தீய பழக்க வழக்கங்கள், இந்த மாதிரியான ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம் படிக்காமல் இருக்கிறதுக்கு. ஆனால் படிக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், அது நீங்கள் தான். அந்த ஒரே ஒரு காரணமாக நீங்கள் இருங்க, நல்லா படிங்க, நல்லா வாழுங்க. நன்றி.